வணக்கங்க. Gugan Vivasaye YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெய்ய காலங்களில் நம்ம கோழிகள் எப்படி பராமரிக்கணும், அந்த வெய்ய காலங்களில் கோழிகளுக்கு எந்த மாதிரி நோய்கள் ஏற்படும், அந்த நோய்களிலிருந்து நம்ம கோழிகள் நம்ம எப்படி காப்பாற்றணும், அதுக்கு எந்த மாதிரி தடுப்பு மருந்துகள்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர கருத்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெய்ய காலங்களில் நம்ம கோழிகள் பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அதை ரெண்டு விதமாக பார்க்கணுங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இளம் குஞ்சு பராமரிப்பு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய கோழிகள் நம்ம பராமரிக்கிறதுங்க. முதல்ல நம்ம இளம் குஞ்சுகள் நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அடுத்து நம்ம பெரிய கோழிகள் பராமரிப்பு பற்றி பார்க்கலாங்க. முதல்ல இந்த இளம் குஞ்சுகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடைச்சி வச்சு தான் வளர்த்தணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட க்ரோத்து நல்லாயிருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ரக்கத்தொங்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி எச்சம் கட்டுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து இளம் குஞ்சுகளோட இறப்பு வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சு வளர்த்தும் போது இளம் குஞ்சுகளோட இறப்பு சதவீதம் குறையுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடைச்சி வச்சு தான் வளர்த்துறோங்க. அந்த மாதிரி நம்ம அடைச்சி வச்சு வளர்த்தும் போது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெய்ய காலங்களில் நம்ம ஷெட்டில் அடைச்சி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இளம் குஞ்சுகளுக்கு அம்மை நோய் ஏற்படுங்க. அந்த மாதிரி அம்மை நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எங்கே எப்படி அடைச்சி வச்சு வளர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மரத்து நிழலில் நம்ம அடைச்சி வச்சு வளர்த்தும் போது இந்த மாதிரி அம்மை நோயிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாங்க. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மார்ச் இந்த 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா மரங்களில் இலையுதிர் காலங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம இந்த மரத்துக்கு கீழே வந்து நம்ம அடைச்சி வச்சு வளர்த்தும் போது முடிஞ்ச அளவுக்கு நிழல் இருக்கிற மரங்களாக பார்த்து நீங்கள் அடைச்சி வச்சு வளர்த்துங்க. நம்ம ஃபார்மில் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளம் குஞ்சுகள் பராமரிக்கிறதுக்காக நம்ம கூண்டெல்லாம் வச்சுருப்போங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம இந்த மரத்துக்கு கீழே நம்ம எதுவுமே வந்து இளம் குஞ்சுகள்லாம் நம்ம அடைச்சி வைக்க முடியாதுங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேப்ப மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இலைகளும் விழுந்ததுனால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வெயில் அதிகமாக இருக்குங்க. இதனால் நம்ம இதே இடத்துல நம்ம தொடர்ந்து அடைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் ஏற்படுங்க. ஃபவுல் பாக்ஸ் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அம்மை நோய் வராதா அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வெயில் அடைச்சி வைக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் ஏற்படுங்க. வெய்ய காலங்களில் நம்ம இளம் குஞ்சுகளுக்கு நம்ம எந்த மாதிரி தடுப்பு மருந்து போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுல் பாக்ஸ் அப்படிங்கிற அம்மை நோய் தடுக்கிறதுக்கான மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 45வது நாள் வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகளுக்கு போடலாங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட 30 நாளைக்கு மேலே ஆன குஞ்சுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகளுக்கும் நம்ம ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் போடலாங்க. 45 நாள் ஆன குஞ்சுகளுக்கு ஒரு 0.5 ml அந்த அளவில் நீங்கள் போடலாங்க. கிட்டத்தட்ட 0.3 to 0.5 ml நீங்கள் போடலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆகுது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 0.2 to 0.3 அந்த ml அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த குஞ்சுகளுக்கு நீங்கள் அம்மைக்கான தடுப்பு மருந்து வேக்சின் நீங்கள் போடலாங்க. அடுத்து இந்த இளம் குஞ்சுகளுக்கு வெய்ய காலங்களில் நம்ம தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி தான் வைக்கணுங்க. எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெய்ய காலங்களில் நம்ம குளுந்தண்ணி வச்சா ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இளம் குஞ்சுகளுக்கு கண்டிப்பாக சளி பிடிக்குங்க. அதனால் நீங்கள் 2 நேரம் தண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக சுடு தண்ணி தான் வைக்கணும். ஓரளவுக்கு சுடு தண்ணி ஆற வச்சு வைக்கணுங்க. அதே மாதிரி வாரத்துக்கு 2 தடவை இல்லைன்னா 3 தடவை வந்து பார்த்திங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுடரை கம்பல்சரி எல்லா காலங்கள்லேயும், அது வெய்ய காலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது மழை காலம் பனிக்காலம் எந்த காலமாக இருந்தாலும் நீங்கள் டெட்ராசைக்ளின் பவுடரை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக வைக்கணுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு 3 தடவை நீங்கள் வச்சிடணுங்க. அடுத்து இந்த பெரிய கோழிகள் பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த கோழிக்கு ஒரு பெரிய ஒரு மரத்து நிழல் இருக்கணுங்க. அது போக அதை குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு 2-3 இடத்துல தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா கூட இந்த வெய்ய காலங்களில் ஒரு 4-5 இடத்துல வந்து நம்ம தண்ணியோட அளவு சேர்த்து வச்சிடணுங்க. அது ஏன் அப்படி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே அந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடுங்க. இந்த வெய்ய காலங்களில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட சூடுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாயிரும். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா அதோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம 2-3 இடத்துல நம்ம தண்ணியை நம்ம சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். வெய்ய காலங்களில் நம்ம கோழிகளை கவனித்து பார்க்கும்போது கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். அது போக நம்ம ஒரு இடம் 2 இடத்துல நம்ம தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு சில கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோழிகளை பார்த்து பயந்துட்டு அந்த இடத்துக்கு போகாதுங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி 2-3 இடத்துல நம்ம தண்ணி வைக்கிறப்ப இந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் வராதுங்க. அதே மாதிரி நம்ம பெரிய கோழிகளுக்கு நம்ம தண்ணி வைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி வந்து நம்ம வைக்கவே கூடாதுங்க. வெய்ய காலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம குளுந்தண்ணியை வைக்கும்போது கண்டிப்பாக பெரிய கோழிகளுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சளி பிடிக்கிற பிரச்சனை ஏற்படுங்க. வெய்ய காலங்களில் கோழிகளுக்கு சளி பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக வெய்ய காலங்களில் சளி பிடிக்குங்க. சளி பிடிச்சி அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சலாக மாறும். வெய்ய காலங்களில் பெரிய கோழிகளுக்கு எந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சளி பிடிக்கிற பிரச்சனை ஒன்று வருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் ஏற்படுங்க. பெரிய கோழிகள் அதிகமான எண்ணிக்கையில் இறக்கறக்கான காலகட்டம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெய்ய காலம் தாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளுக்கு நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் உடம்பு வந்து ரொம்ப சூடுங்க. இந்த வெய்ய காலங்களில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சூட்டு ரொம்ப அதிகமாகி அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளைக்கழிச்சலாக மாறிடுங்க. வெள்ளைக்கழிச்சலாக மாறி அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இறக்கறக்கான ஒரு நிலைமைக்கு போயிருங்க. ஒரு கோழி வெள்ளைக்கழிச்சலை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு கோழி எடுத்து அடுத்தடுத்த கோழின்னு அப்படியே டோட்டல் பண்ணையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் அவுட் ஆயிருங்க. இந்த நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம தடுப்பு மருந்து கண்டிப்பாக போட்டுறணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் கிட்டத்தட்ட ஏப்ரல் மே அடுத்த 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் ரொம்பவும் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம பெரிய கோழிகள் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்ச் மாதமே வந்து பார்த்திங்க அப்படின்னா RDVK அப்படிங்கிற வேக்சின் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழி ரெக்கப்பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 0.5 ml நீங்கள் போட்டுறணுங்க. இப்போ தான் வந்து நான் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வந்து நான் வேக்சின் போட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ வந்து நான் மார்ச் மாதம் போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி போடலாமான்னு ஒரு நண்பர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக RDVK vaccine வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம போடணுங்க. இப்போ போடாத நண்பர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் RDVK vaccine போட்டுருங்க. ஏன்னா இப்போயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வெய்ய காலங்களில் பெரிய கோழிகளுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி தான் வைக்கணுங்க. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 3 தடவை வந்து பார்த்திங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுடரை கண்டிப்பாக கலந்து வைக்கணுங்க. நம்ம இளம் குஞ்சுகளுக்கு பெரிய கோழிகளுக்கு நம்ம தண்ணி வந்து 2 நேரம் மாற்றி வைக்கணுங்க. அப்படி நம்ம மாற்றி வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வைக்கிற நம்ம ட்ரிங்கர் தொட்டிகளை நம்ம சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணிகளை கலந்து வைக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம 2 நேரம் சுத்தமாக கழுவி நம்ம தண்ணி வைக்கிறதுனால பெரும்பாலும் நோய் தொற்றிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கலாங்க. அடுத்து இந்த வெய்ய காலங்களில் பெரிய கோழிகளாகட்டும் இளம் குஞ்சுகளாகட்டும் எடுக்கிற தீவனம் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் செரிமானம் ஆகாமல் கொஞ்சம் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுத்துங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடிக்கிற தண்ணியில் 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml அந்த அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிவர் டானிக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலந்து வச்சிடணுங்க. அடுத்து கோழிகளுக்கு உணவு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நம்ம விலைமலிவு அரிசி வந்து நம்ம போடுவோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அரிசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம கோழிகளுக்கு நம்ம போடும்போது இந்த வெய்ய காலங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து வெள்ளைக்கழிச்சலாக மாறுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பச்சரிசி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுக்கு போடக்கூடாதுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி மாற்றாக போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து நீங்கள் ஊற வச்சு கழிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கோழிகளுக்கு போடலாம். அதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற காலங்களில் போடுறத விட இந்த வெய்ய காலங்களில் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அளவு வந்து குறைச்சி போட்டுக்குங்க. அடுத்து இந்த வாழை மரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெய்ய காலங்களில் கோழிகளுக்கு ரொம்ப ஒரு உணவு முறைக்கு ஒரு மிகுந்த பங்குன்னே சொல்லலாங்க. கண்டிப்பாக இந்த வாழை மரங்களை கண்டிப்பாக போடணும் அப்படின்னு இல்லைங்க. இப்போ நம்ம வயலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வாழை கன்றுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருந்துச்சு. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெட்டி இந்த கோழிகளுக்கு வந்து நம்ம உணவாக கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி நம்ம வெய்ய காலங்களில் கொடுக்கும் போகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரங்கள்லேருந்து அந்த நீர் சத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுக்கு கிடைக்குங்க. இது வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாழை மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து நீங்கள் அதை கோழிகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி வெட்டி போடலாம். அது போக நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவுகள், தக்காளி, வெங்காயத்தோல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு போடலாங்க.
அதே மாதிரி நம்ம இளம் குஞ்சுகளாகட்டும் பெரிய கோழிகளாகட்டும் நம்ம வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது நம்ம கருவாடுகள்லாம் போடுவோங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெய்ய காலங்களில் நம்ம கருவாடோட அளவு வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிக்கணுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் கருவாடுகள் போடணும். நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 தடவை நம்ம கருவாடுகள் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட சூட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படுத்தி நோய்க்கான அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு இளம் குஞ்சுகளுக்கு போட வேண்டிய ஃபவுல் பாக்ஸ் வேக்சின், பெரிய கோழிகளுக்கு போட வேண்டிய RDVK வேக்சின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் போட்டுருங்க. அப்போ தான் அதிலிருந்து வர நோய்கள்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியுங்க. இப்போ நம்ம பார்த்த தகவலெல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்து மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.